இது ஒரு கோயில், இடும்பன் கோயில் என்று சொல்வார்கள். கிராமத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு கிராம தெய்வம்தான். நான் ஏற்கனவே இது முன்பு ஒரு வீடியோ எடுத்துள்ளேன். இது மயிலாடுதுறை சித்தர்காடிலிருந்து சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது. இந்த சாலை மறையூர், கோவங்குடி என்று பல கிராமங்களுக்கு செங்குடி என்று வரை சென்று அசிக்காடு செங்குடி வரை சென்று செல்லக்கூடிய ஒரு சாலை. சுமார் ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் இருக்கும். பேருந்து வசதியும் இருக்கிறது. விவசாய இடம்தான் இந்த இடமெல்லாம். இந்த அருகாமையிலே இந்த கோயிலை பார்த்து கொள்ளுங்கள். இடும்பன் இதோ இருக்கிறார். இவர் தான் இடும்பன். சிலைகளை வைத்துள்ளார்கள். காவல் தெய்வம். அருகாமையிலே இது ஒரு பெரிய ஆலமரம். ஆலமரமாக என்ன மரம்னு தெரில. விழுதுகள் இருக்குது. ஆலமரம் தான். இந்த அருகாமையில் தான் மயிலாடுதுறை ரயில் நிலையமும் இருக்கிறது. அந்த ரயில் சாலையும் இது ஓரம்தான் இருக்கிறது. இது நான் வந்ததற்கான ஒரு அடையாளம்தான். அதற்கான ஒரு வீடியோ தான். எனக்காக ஒரு யூடியூப் சேனல் வைத்துள்ளேன். அதன் பெயர் சிதம்பரம் கும்பகோணம் என்பதுதான். ஒரு 4000த்திற்கு மேற்பட்ட வீடியோக்கள் நான் பதிவிட்டுள்ளேன். அது ஒரு பொழுதுபோக்காக செய்து வருகிறேன், தொடர்ந்து செய்து வருகிறேன். அதனால் இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று தேதி 6 வியாழக்கிழமை, ஏப்ரல் மாதம்.